அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகன். இன்று பார்க்க போகும் தலைப்பு சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் 2024 அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த 4 ராசிக்கும் இப்பொழுது ஒன்றாக ஒவ்வொரு ராசியாக தனித்தனியாக சொல்லுகிறேன். முதலில் சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இந்த 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம், இந்த மாதம் அக்டோபர் மாதம் ராசி பலன் எப்படி இருக்கிறது, இந்த மாத பலன்கள் என்பதை தெளிவாக விளக்குகிறேன். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். சிம்ம ராசியை கடந்த 2 வருடங்களாக சனி பார்த்து கொண்டிருக்கிறார். அதுக்கு கண்டக சனி என்று சொல்வார்கள். கண்டக சனி வருகின்ற ஏப்ரல் மாதம் வரை சிம்ம ராசி உள்ளது. சனி ஒரு வகையில் பிரச்சனை கொடுத்து கொண்டேதான் இருக்கும், நண்பர்கள், மனைவி, கூட்டாளி மூலம். இருந்தாலும் ராசிநாதன் இந்த அக்டோபர் மாதம் அவர் ராசிநாதன் எங்கிருக்கிறார் என்றால் நண்பனுடைய வீட்டில், தன்னை அதிக நண்பனாக நினைக்கக்கூடிய புதனுடைய வீட்டில் இருக்கிறார். அந்த புதனும் உச்சமாக இருக்கிறார். வீடு கொடுத்த சூரியனுக்கு வீடு கொடுத்த புதன் உச்ச நிலையில் இருக்கிறார். 10ஆம் தேதி வரை இந்த புதன் இந்த இடத்தில் உச்ச வீட்டில் உச்ச நிலையில் இருப்பார். எனவே சூரியன் இந்த வீட்டில் 17ஆம் தேதி வரை இருக்கிறார், உச்சனுடைய வீட்டில். எனவே 17ஆம் தேதி வரை அக்டோபர் மாதம், இந்த மாதம் 17ஆம் தேதி வரை நல்ல ஒரு அமைப்பு வந்து இந்த சிம்ம ராசியினருக்கு இருக்கிறது. ஓரளவுக்கு சனி பார்வை, கண்டக சனி ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்கும். ஓரளவுக்கு பரவாயில்லை என்ற அந்த நிலைமை வந்து இந்த அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வரை சூரியன் உச்ச நிலையில் இருக்கிறார். 17ஆம் தேதிக்கு பிறகு நீச்ச வீட்டிற்கு வருகிறார். இது நீச்ச வீடு. அந்த கடைசி 13 நாள் வந்து கொஞ்சம் அவர் பலவீனம் அடைகிறார் சூரியன். மீண்டும் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படியே மீண்டும் பழைய மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. எனவே சிம்ம ராசிக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது. ஓரளவுக்கு 17ஆம் தேதி வரை, அக்டோபர் 17ஆம் தேதி வரை ஓரளவுக்கு நல்லபடியான சில நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதற்கு பிறகு மீண்டும் பிரச்சனைகள் தொடர்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து பார்க்க போகும் ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்கு அதிபதி புதன். கன்னி ராசிக்கு அதிபதி புதன் இப்பொழுது உச்சமாக இருக்கிறார். அதே வீட்டில் உச்ச வீடான கன்னி ராசிக்குள்ளே புதன் இருக்கிறார். அது மிகப்பெரிய நன்மை. ஒரு 10ஆம் தேதி வரை அவர் இந்த வீட்டிலே இருக்கிறார். அக்டோபர் 10ஆம் தேதி வரை மிகவும் சிறப்பு. குரு பார்வையிலும் அவர் இருக்கிறார். ராசிநாதன் மிகவும் சிறப்பு. ஏற்கனவே குரு வந்து இந்த ராசியை கடந்த ஒரு 8 மாதங்களாக பார்த்து கொண்டேதான் இருக்கிறார். அடுத்து மே மாதம் வரை இந்த குரு ராசியை வந்து குரு பார்க்க போகிறார் கன்னி ராசியை. அதனால் கன்னி ராசிக்கு சில குரு பார்வை நன்மையாக அமைகிறது. இப்பொழுது 10ஆம் தேதி வரை இந்த புதன் உச்சனாக இருக்கிறது, இன்னும் அதிக நன்மை. செவ்வாவுடைய 4ஆம் பார்வை மட்டும் சின்ன சில வகையான டென்ஷன்கள், அவசரம், படபடப்பு, டென்ஷன்கள் இந்த செவ்வாய் எதிரி பார்ப்பது 4ஆம் பார்வையாக சில வகையான டென்ஷன்களை இந்த கன்னி ராசியினருக்கு கொடுக்கும். எனவே கன்னி ராசிக்கு அதிக அளவு நன்மையும் சிறிதளவு இந்த செவ்வாவுடைய டென்ஷன்களும் இருக்கிறது இந்த மாதம் முழுவதும், அக்டோபர் மாதம் முழுவதும். எனவே கன்னி ராசிக்கு மற்ற பெரிய குறைபாடுகள் எதுவும் இருக்காது, நல்லபடியாக இருக்கிற அமைப்பு இருக்குது. சின்ன டென்ஷன்கள், சின்ன சின்ன குறைபாடுகள் மட்டும்தான் இந்த செவ்வாவுடைய எதிரி பார்வை இருக்கிறது. மற்றபடி ராசிக்கு யோகாதிபதியான சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறார், இரண்டாம் வீட்டில் நல்லபடியாக இருக்கிறார். எல்லாம் கிரக நிலை அமைப்பும் சிறப்பாக இருக்கிறது. அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். வருகின்ற 15ஆம் தேதி வரை சுக்கிரன் இந்த துலா ராசிக்குள்ளேயே இருக்கிறார். துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன் 15ஆம் தேதி வரை, அக்டோபர் 15ஆம் தேதி வரை துலா ராசிக்குள்ளேயே இருக்கிறது. மிகவும் சிறப்பான விஷயம். அவர் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறார். ராசிநாதன் அங்கே பலமாக அமர்ந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ஆம் இடத்தை பார்ப்பதால் அக்டோபர் 15ஆம் தேதி வரை இவர் ஆட்சியாக இருப்பதால் இவர் என்ன செய்வார்? 7ஆம் இடம் என்பது நண்பர்கள், கல்யாணம் ஆயிருந்தால் கணவன் மனைவி, அப்படின்னா காதல், இது போன்ற அமைப்புகளை வந்து இந்த 15ஆம் தேதி வரை பலமுடன் சுக்கிரன் காதலை தரக்கூடிய கிரகம் என்பதால் அவர் பலமாக இருப்பதால் காதலை வந்து மனதில் காதலை, புதிய காதலை ஏற்படுத்துவார். புதிய அறிமுகத்தை ஏற்படுத்தி காதலை அவர்கள் மேல், புதிய நபர்கள் மீது காதலை ஏற்படுத்துவார். காதலை ஏற்படுத்தி அந்த காதலை அவர் வெளிப்படுத்தவும் செய்வார். 7ஆம் இடத்தை சுக்கிரன் பார்ப்பதால் தான் விரும்பும் அந்த மனிதர்களுக்கு தன்னுடைய காதலை சொல்லும், 15ஆம் தேதிக்குள் சொல்லும் அந்த ஒரு அமைப்பும் உள்ளது. அந்த காதல் வெற்றி அடையும் அமைப்பும் உள்ளது. 15ஆம் தேதிக்குள் காதலை தெரிவித்து அந்த காதல் வெற்றி அடையக்கூடிய அமைப்பும் உள்ளது. ஏன்னா சுக்கிரன் பலமாக 7ஆம் இடத்தை நண்பர்கள், மனைவி, கூட்டாளி, காதல் சம்பந்தப்பட்ட வீடை பார்ப்பதால் 15ஆம் தேதி வரை மிகவும் சிறப்பாக உள்ளது. அதற்கடுத்து அவர் அக்டோபர் 15ஆம் தேதிக்கு பிறகு ராசிக்கு 2ஆம் வீட்டில் போவதும் சிறப்பான விஷயம். இன்னும் குடும்பத்தில் சந்தோஷம், குடும்ப விஷயத்தில் நன்மை, பண விஷயத்தில் நன்மை எல்லாமே நல்லதாக இருக்கிறது. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகிறது. அக்டோபர் 15ஆம் தேதிக்குள் எட்டாம் வீட்டை அந்த சுக்கிரன் பார்ப்பதால் குருவும் 8ஆம் வீட்டில் இருப்பது எதிர்பாராத அதிர்ஷ்டம் தொடர்ந்து துலா ராசிக்கு சிறப்பாக அமைந்திருக்கிறது. வேற எந்த குறைபாடுமே துலா ராசிக்கு இல்லை. நல்லபடியாக இருக்கக்கூடிய மாதம் அக்டோபர் மாதம். அடுத்து அக்டோபர் மாதம் அதுக்கடுத்து ராசி வந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் தன்னுடைய 8ஆம் வீட்டில் பகை வீட்டில் தற்போது இருக்கிறார். அவர் 20ஆம் தேதி வரை பகை வீட்டிலே 8ஆம் வீட்டில் மறைந்திருக்கிறார். அது ஒரு வகையில் பிரச்சனை, அது சிறப்பாக இல்லை. 20ஆம் தேதிக்கு மேல் நட்பு வீட்டுக்கு சென்றாலும் அது நீச்ச வீடு, அங்கும் சிறப்பாக இல்லை. 9ஆம் வீட்டுக்கு போனாலும் நீச்ச வீடு, அதுவும் சிறப்பாக இல்லை. எனவே விருச்சிக ராசிக்கு ராசிநாதனுடைய அமைப்பு நகர்வு வந்து பகை வீட்டில் 20ஆம் தேதி வரை இருக்குது. அதுக்கப்புறம் நீச்ச வீட்டுக்கு போகிறது, அதுவும் பிரச்சனையாக உள்ளது. குரு பார்வை மட்டும் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. அது பாதி நன்மையை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த மாதம் மீதி பாதி பிரச்சனைகளை இந்த ராசிநாதன் வந்து அவருடைய நகர்வு வந்து பகை வீட்டிலும் அது நீச்ச வீட்டிலும் போவதால் பாதி நன்மையும் பாதி பிரச்சனைகளும் குரு பார்வை வந்து பாதி நன்மையை விருச்சிக ராசியினருக்கு கொடுக்க போகிறது. அந்த ராசிநாதன் 8இல் மறைந்து பகை வீட்டில் 20ஆம் தேதி வரை இருப்பது கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். எனவே பாதி நன்மையும் பாதி பிரச்சனையும் இந்த விருச்சிக ராசியினருக்கு வந்து இருக்கிறது. அதே மாதிரி சனியும் பார்த்து கொண்டிருக்கிறார் 10ஆம் பார்வையாக. இந்த விருச்சிக ராசியை கடந்த 2 வருடங்களாக ராசியை வந்து சனி பார்ப்பது சிறப்பு இல்லை. எனவே சனி பார்ப்பது ஒரு வகையில் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு ஏப்ரல் மாதம் சனி பயிற்சி ஆகும் வரை குரு பார்வை ஒரு வகையில் அந்த பிரச்சனை, சனி கொடுக்கக்கூடிய பிரச்சனையை சமாளிக்கும் அளவிற்கு இருக்கிறது. இந்த அக்டோபர் மாதமும் செவ்வாய் ராசிநாதன் வலுவிழப்பது இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கிறது. எனவே அக்டோபர் மாதம் குரு பார்வையால் சில நன்மையும் சனி பார்வையால் பிரச்சனைகளும் செவ்வாயுடைய ராசிநாதனுடைய இருப்பால் பிரச்சனையும் இருக்கிறது. எனவே ஒரு 40% நன்மையும் 60% பிரச்சனைகளையும் தொடர்கிறது இந்த விருச்சிக ராசிக்கு. எனவே இப்பொழுது 4 ராசியை பார்த்து விட்டோம். சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம். இந்த 4 ராசியினருக்கும் இந்த பலன்கள் இந்த அக்டோபர் மாதம் முழுவதும் நடைபெறும். இது வந்து ராசி பலன் என்பது ஒரு 30% முதல் 40% பலன்கள் மட்டுமே அந்த அறிந்து கொள்ள முடியும். எல்லாருக்கும் பொதுவானது இது. அவர்களுடைய ஒவ்வொருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் மீதி 60% முதல் 70% பலன் வந்து தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கும். அந்த தனிப்பட்ட ஜாதகத்தில் அவருடைய டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊர், அதை வைத்து அவருடைய பிறந்த நேரத்தை வச்சு ஜாதக கட்டம் எழுதி அதை வைத்து ஜோதிடரிடம் பார்ப்பதன் மூலமாக தன்னுடைய 60% பலன்களை அவர்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொருவரும் அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் மூலமாக 60 முதல் 70% பலனை தெரிந்து கொள்ள முடியும். அங்கும் யோக காலமாக, யோக தசா, யோக கிரகங்களுடைய காலமாக இருந்தால் இந்த பலன் நான் சொன்ன பலனோடு அந்த பலனையும் சேர்த்து கொண்டு சிறப்பாக இருக்கும். அங்கு பிரச்சனைகள் இருந்தால் அதிகமாக இங்கு நான் சொன்ன பலன் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த மாதிரி நடக்கும். எனவே ராசி பலன் 30 முதல் 40% மட்டுமே, மீதி தனிப்பட்ட ஜாதகத்தில் பிறந்த நேரம், பிறந்த ஊர், டேட் ஆஃப் பர்த்தை வைத்து மீதி 60 முதல் 70% பலனை தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்க வேண்டும் என்றால் நீங்கள் என்னை போனிலும் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊரை சொல்லி ஃபோன் மூலியமாகவே, ஆன்லைன் மூலியமாகவே நான் உங்களுக்கு ஜாதகத்தை, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை 70% பலனை சொல்லிவிடுவேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.